Hi friends, Siragadikka Aasai upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மீனாவும் நம்ம வாங்க போய் கிறிஷோட பாட்டியை பார்த்துட்டு பேசிட்டு வருவோம், நம்ம இன்னும் போகவே இல்லையே அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. இவங்க எப்படி போனாலும் ஒன்றும் கிடைக்காது அப்படின்னு ரோகிணி மனசில் நினச்சிக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருந்தால் தானே அப்படின்ட்டு. ஏன்னா அவங்க எல்லாருமே இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க சென்னைக்கு. இங்கே இவங்க ரெண்டு பேர் அங்கே போய் பார்க்குறாங்க. என்னம்மா வீடு பூட்டி கிடக்கு, யாரையுமே காணோம் அப்படின்னு பக்கத்து வீட்டில் கேட்குறாங்க. அவங்க இங்கே இல்லைம்மா, அவங்க பொண்ணு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. என்னது, அவங்க பொண்ணு துபாயிலேருந்து வந்துட்டாங்களா? துபாயா? அப்படிலாம் இல்லையே, அந்த பொண்ணு கல்யாணி சென்னையில் தான் வேலை பார்க்குது, அங்கே தான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அப்படியா, அந்த பொண்ணு சென்னையில் வேலை பார்க்குதா? ஏன் இந்த அம்மா இப்படி ஃப்ராட் பண்ணணும் என்னன்னே புரியலையே, அவங்களுக்குள்ள ஏதோ ஒன்று மர்மம் இருக்குது, ஆனால் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு முத்து சொல்கிறாங்க. விடுங்க, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை அவங்க நம்மக்கிட்ட மறைக்கிறாங்க, சரி போயிட்டு போகுது, நம்ம அந்த பிள்ளையை தத்தெடுத்துக்குவோம்னு நினச்சோம், அது கூடாதுன்னு சொல்லியிருந்தா நம்மக்கிட்ட நேரடியாக சொல்லியிருக்கலாம், நம்ம அவங்களுக்கு நல்லது தான் பண்ணோம், இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் கிளம்பி வராங்க. கிளம்பி வந்துட்டு இருக்கல வர வழியில பார்த்தா நர்ஸை பார்த்துடுறாங்க. நர்ஸை பார்த்தோன்னே ஏம்மா நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்களும் வந்து நல்லா இருக்கீங்களானே அப்படிங்கிறாங்க. என்னப்பா இப்படி திடீர்னு கூப்பிட்டு போயிட்டாங்களாமே, அவங்கள பார்க்கத்தான் வந்தோம் அப்படிங்கிறாங்க மீனா. நீங்களும் அடிக்கடி வந்து பார்த்துருக்கீங்க, நல்லது தான் பண்ணியிருக்கீங்க, ஆனால் அவங்க ஏன் உங்ககிட்ட கூட சொல்லாமல் போயிட்டாங்கன்னு தெரியலையே அப்படின்னு அந்த நர்ஸு பொண்ணு சொல்லுது. அதுக்கப்புறம் அக்கா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கல. என்ன விஷயம் சொல்லுமா அப்படின்னு முத்து கேட்குறாங்க. உடனே இல்லை நான் இந்த விஷயம்லாம் சொல்லக்கூடாது தான், வெளியில் சொல்லக்கூடாது, இருந்தாலும் நீங்கள் அவங்க மேலே அக்கறையாக இருக்கிறதுனால நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், சொல்லுமா என்ன விஷயம் அப்படிங்கல. நீங்கள் உங்களுக்கு ஒன்று தெரியுமா, அந்த பையன் அன்னைக்கு எங்கேயும்லாம் போகலை, நீங்கள் வர்றீங்கன்னு தெரிஞ்ச கையோட தான் அவங்க பக்கத்தில் ஒரு வீட்டில் கொண்டே விட்டு வந்துட்டாங்க. என்னப்பா சொல்கிற? ஆமாம், அவங்க பொண்ணு தினைக்கும் அங்கே வந்து தான் பார்த்துக்கிட்டு இருக்கு, அது துபாயிலலாம் இல்லை, சென்னையில் தான் இருக்குது, நீங்கள் வர்ற கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கூட அந்த பொண்ணு இங்கே தான் வந்துச்சு. என்னது பொண்ணு இங்கே தான் இருக்கா? ஆமாம், ஏன் அப்படி அப்புறம் நம்மக்கிட்ட போய் சொன்னாங்க? அதுதான் தெரியலை, என்னன்னே புரியலை, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க, அவங்க என்னமோ உங்ககிட்ட மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ அவங்க பொண்ணு வரப்போக தான் இருந்துகிட்ருக்கு நம்ம கிட்ட தான், அதனால தான் அந்த பொண்ணை அந்த பிள்ளையை நமக்கு தத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. விடுங்க, நம்ம நல்லது நினச்சா இப்படி தான் பண்ணுறாங்க, நம்ம போவோம் வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வந்த கையோட அண்ணாமலை கேட்குறாங்க, என்னப்பா அந்த பிள்ளையை தத்தெடுத்தோம்னு சொன்னீங்க, எடுக்கணும்னு சொன்னீங்க, போனீங்களே பார்த்தீங்களா அப்படிங்கள. அங்கே எங்கே இருக்காங்க, அவங்க பொண்ணு வந்து கூட்டிகிட்டு போயிருச்சான். அப்பா ஒன்று தெரியுமா, அது பயங்கரமான ஃப்ராடாக இருக்குதுப்பா. என்னப்பா சொல்கிற, அந்த பொண்ணு மட்டும் இல்லை அந்த அம்மாவுமே ஃப்ராடு தான் அப்படிங்கல. ரோஹிணிக்கு செம்ம காண்டாகுது. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத. ஐயோ ஏங்க ஃப்ராடு கிராட்லாம் திட்டுறீங்க, அந்த அம்மாவுக்கு என்ன சூழ்நிலையோ அப்படிங்கிற. விடு மீனா, நம்ம என்ன பண்ணோம், அவங்களுக்கு நல்லது தானே பண்ணோம், நம்மக்கிட்டே ஏமாத்திருக்காங்க. அட என்னாச்சு முத்து அப்படிங்கல. எங்களுக்கு தெரியாமல் அந்த பொண்ணு வந்துட்டு போயிட்டு தான் இருந்திருக்கு, ஆனால் அந்த பொண்ணு துபாயில் இருக்குது, துபாயில் இருக்குன்னே அந்த அம்மா சொன்னுச்சு. அது சரி, அம்மா போய் சொல்லுது, அம்மால மாதிரி தானே பிள்ளையும் இருக்கும், ரெண்டும் அப்படியே ஃபோர் டுவெண்ட்டியெல்லாம் இருக்குது அப்படிங்கல. அப்படியே சொல்ல போகிறாங்க ரோஹிணி, எப்படி சொல்ல போச்சுன்னு. ஆனால் அடக்கிக்கிறாங்க, அப்படியே பல்ல கடிச்சிக்கிட்டு, ச்சே எவ்வளோ ஆசையாக போனோம் அந்த பிள்ளையை தத்தெடுக்கலான்ட்டு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அட விடுப்பா, அது போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிறாங்க. ஆனால் விஜய் வந்துட்டு அதே எப்படி நான் நினச்சதே நடந்துச்சு, எந்த கண்டதுக்கு ரோட்டில் போகிறது வர்றதெல்லாம் என் வீட்டில் வளர முடியுமா அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. எங்கிட்ட ரோகிணி ஒரு பக்கம் மனசு கஷ்டப்படுறாங்க இவங்க பேசுகிறத பார்த்து, மறுபக்கம் அப்பாடா இந்த இது ரெண்டு கண்ணையும் படாமல் எங்கள் நம்ம அம்மா கூப்பிட்டு வந்தாச்சு, இப்போ தான் நிம்மதி அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்குறதுக்கு போயிடுறாங்க, சேர்த்துடுறாங்க. அப்பா இறந்துட்டாங்க, அம்மா நான் மட்டும்தான் கல்யாணின்னு அந்த ஒரிஜினல் பேர் தான் கொடுக்குறாங்க. அம்மாவையும் கூட்டியாந்து வச்சிடுறாங்க. இனிமேல் கவலைப்படாதம்மா, நான் வந்து டெய்லி இசுக்கு இசுக்குன்னு வந்து பார்த்துக்கிருவேன், ஏன்னா அந்த ஊர் ரொம்ப தூரங்கனால என்னால் வர முடியலை, இனிமேல் யார் கண்ணிலையும் படாமல் இருமா. ஏண்டி இப்படி பாவண்டி அவங்கள்ட்ட சொல்லிக்கவே இல்லை. ஆ நான் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாம்மா, நான் பாவம் இல்லையா, நான் நீ பாவம் தாண்டி, அவங்க நல்ல மனசோட நடந்துக்கிட்டாங்க, இப்போ என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? ஆ உன்னை பற்றி சூப்பராக நினச்சி வச்சுருக்கேன் அந்த முத்து, என்னம்மா சொல்கிற அப்படியா அப்படிங்கிற, என்ன நொப்படியா நீ ஃபோர் டுவெண்ட்டியா பேசிட்டான் தெரியுமா அப்படிங்கல சிரிக்கிறாங்க. என்னடி என்னம்மா உனக்கு வருத்தமே இல்லையா அப்படிங்கிறாங்க ரோகிணி. உடனே அவங்க அம்மா, நான் என்னடி வருத்தப்படணும், உன்னை ஃபோர் டுவெண்ட்டின்னு சொல்லியிருக்கான் அவன், நான் உண்மையை தானே சொல்லியிருக்கான் என்ன அப்படிங்கல, நான் அப்படி தானே நடந்துக்கிட்டேன், அவங்க என்கிட்ட உண்மையான பாசமாக நடந்தாங்க, நான் அதுக்கு எதிர்மாறாக தானே நடந்துட்டேன், அப்போ சொல்கிறதுல தப்பு இல்லையடி, நான் என்னை வந்து சொல்லிட்டாங்கிறக்காண்டி நான் பண்ண தப்பு இல்லைன்னு ஆயிருமா அப்படிங்கிறாங்க அவங்க அம்மா. ச்சே என்ன தான் இதுக்கு பண்ணி வச்சிருக்குங்களோ, சொக்குப்படி போட்டு வச்சிருக்கு அப்படின்ட்டு எப்படியோ சரி இருந்துக்க, யாரு கண்ணையும் படாத, அப்படியே அவங்க கண்ணில் பட்டாலும் நீ பேசாத வைக்காத, உன் நம்பர் அவங்க ரெண்டு பேர் நம்பரையும் உன் செல்லேருந்து நான் பிளாக்ல போட்டேன், இனிமேல் வேறு நம்பர்லேருந்து எடுத்தாங்க கூட ஃபோனை வைங்கங்க, ஏங்க என் கூட பேசுகிறீங்க அப்படின்னு நீ ஸ்ட்ரிக்டாக பேசிடுமா ப்ளீஸ்மா அப்படின்னு கெஞ்சுறாங்க. சரிடி சரிடி எனக்கு நீ நல்லா இருந்தால் சரி, அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இனிமேல் கிரிஷ் நீ பார்த்து இருந்துக்கோ, அந்த ஸ்கூல் பிடிச்சிருக்கா அப்படிங்கிறாங்க. பிடிச்சிருக்கு மம்மி அப்படிங்கிறான். உடனே சந்தோஷமாக வர்றாங்க. அப்பாடா இனிமேல் நமக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, நல்லபடியாக நம்ம சேர்த்தாச்சு நம்ம அம்மாவையும் பிள்ளையும் அப்படின்ட்டு அப்படியே வெறும் நிம்மதி மூச்சு விட்டுட்டு வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வரையில லைட்டாக தலை சாயுது, அப்படியே அப்படியே மயக்கம் வருது. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. என்னாச்சுன்னு தெரியல ஆண்டி அப்படிங்கிறாங்க. ஆஸ்பத்திரி கூட்டி போகிறாங்க. பார்த்தா என்ன மாசமாயிட்டாளா என் மருமக அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக கேட்குறாங்க. அங்கே டாக்டர் இருந்துட்டு என்னது மாசமாக இருக்காங்களா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவங்க கர்ப்பப்பையே ரொம்ப வீக்காக இருக்குது, மாசமும் ஆக முடியாது ஒன்றும் ஆக முடியாது இப்போதைக்கு அப்படின்றாங்க. அப்படி சொன்ன கையோட அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னது ஒன்றுமே ஆக முடியாதுன்னு இப்போ சொல்கிறாங்களே, அப்போ நீ சீக்கிரம் பிள்ளை பெக்கவே முடியாதா அப்படின்னு அதிர்ச்சியாக போயிருக்காங்க. ரோகிணி அதை விட பேரதிர்ச்சி ஆகிறாங்க. என்னது நம்ம சீக்கிரம் இன்னொரு பிள்ளை பெக்க முடியாதா, சீக்கிரம் பெற்று மனோஜை கூட்டிகிட்டு போயிடணும், நம்ம வாழ்க்கைக்கு ஆதாரம்னு நினச்சனே இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. சரி சரி வீட்டுக்கு வா சீக்கிரம் அப்படிங்கிறாங்க. ஆண்டி என்ன ஆண்டி என்னைய விட்டுட்டு போகிறீங்க, பின்ன நீ என்ன வயிற்றுல என் வாரிசையை சுமந்துட்டு இருக்க, உன்னை கூட்டிகிட்டு போகிறதுக்கு எனக்கு டான்ஸ் கிளாஸுக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு அங்கே அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போகிறாங்க. என்ன இது இந்த கிழவி த மாமியார் கிழவி பாசமாக இருந்துச்சு, வயிற்றுல வாரிசு வருதுன்னு அப்படி தாங்குச்சு, இப்போ இல்லைன்னு தெரிஞ்சோன்னே அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போதே, நம்ம ரகசியம் குட்டெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை போட்டு டமால்னு வீதியில் விட்டெறிஞ்சிருவா போல இருக்கே, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, வித்யா சொல்கிற மாதிரி மனோஜை கூப்பிட்டு தான் போகணுமோ, மனோஜ் அதை விட கேடியாக இருக்கான், அம்மா பிள்ளையா இருக்கான், நம்மளையும் கூப்பிட மாட்டானே, நம்ம பேச்சையும் கேட்க மாட்டானே, ஒன்றுமே புரியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே தலையில் துணியை போட்டு உட்கார மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மொழி பிதுங்கி போயிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.